துபாயிலிருந்து வந்த ஏர் இந்தியா வானூர்தி மூலம் 70 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை உடலில் மறைத்து கடத்தி வந்த நபரை பிடித்து திருச்சி வானூர்தி நிலையத்தில் நுண்ணறிவு பிரிவு சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அந்த நபரிடமிருந்து கடத்தல் தங்கத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். தென்காசி மாவட்டம் சிவகிரி பகுதியில் ஊர்தி தணிக்கையில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் மகிழுந்திலிருந்து 600 கிலோ குட்காவை கடத்தி வந்த 2 பேரை மடக்கி பிடித்து கைது செய்தனர். அவர்களில் ஒருவர் திமுகவைச் சேர்ந்த தென்காசி மாவட்ட ஊராட்சி தலைவியின் கணவர் சுபாஷ் சந்திரபோஸ் ஆவார். இந்நிலையில் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் சுபாஷ் சந்திரபோஸ் நிரந்தரமாக நீக்கப்படுவதாக தி.மு.க தலைமைக் கழகம் அறிவித்துள்ளது. திண்டிவனம் அருகே ஒலக்கூரில் உள்ள சரஸ்வதி கலை அறிவியல் கல்லூரியில் முப்பெரும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அண்ணாமலை பல்கலைக்கழக பதிவாளர் முனைவர் சிங்காரவேல் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் மருத்துவர் ராமதாஸ் கல்வி அறக்கட்டளை அறங்காவலர் குழு உறுப்பினர் சிவப்பிரகாசம், முதன்மை நிர்வாக அலுவலர் சிவக்குமார், நிர்வாக அலுவலர் முனைவர் சிவா, பேராசிரியர் தண்டபாணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வெவ்வேறு நிலைகளில் பணியாற்றும் பெண் அரசு ஊழியர்கள் 3 பேர் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்திய தொகுதி 1 தேர்வில் வெற்றி பெற்று அசத்தியுள்ளனர். உதவி ஆட்சியர், வணிகவரித்துறை ஆணையர், துணை பதிவாளர் உள்ளிட்ட பொறுப்புகளுக்கு இவர்கள் நியமிக்கப்பட உள்ளனர்.
இப்போ நடந்து முடிஞ்ச டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 சர்வீசஸ் எக்ஸாமில் ரேங்க் 10 செக்யூர் பண்ணி டெப்டி கலெக்டர் போஸ்டிங் வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். நான் இப்போ அட் ப்ரெசென்ட்டாக வந்து திருப்பூரில் அக்ரிகல்ச்சுரல் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஒர்க் பண்ணிகிட்டே தான் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன் குரூப் 1 சர்வீஸ்க்கு. ஸோ நான் இந்த சக்ஸஸ் அட்டைன் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த என்னோடய family, friends, relatives and then என்னோடய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே நான் thank பண்ணிக்க விரும்புகிறேன். அண்ட் ஆல்சோ நான் படிக்கிறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோட ஹையர் அஃபீஷியல்ஸ் எல்லாத்துக்குமே நான் thank பண்ணிக்க விரும்புகிறேன்.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்ராம்பள்ளி அருகே லோகநாதன் என்பவரின் வீட்டின் பூட்டை உடைத்து பெட்டகத்தில் இருந்த 10 பவுன் நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். பட்ட பகலில் கைவரிசை காட்டிய நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். 20 லட்சம் ரூபாய்க்கு மேல் விற்றுமுதல் இல்லாத வணிகர்கள் கடன் கேட்டு வங்கிகளை அணுகும்போது GST பதிவு செய்திருக்க வேண்டுமென வங்கிகள் கட்டாயப்படுத்துவது தவறு என சென்னையைச் சேர்ந்த பொருளாதார வல்லுநர் சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். வரி ஏய்ப்பு செய்பவர்கள் குறித்த விவரங்களை செயற்கை நுண்ணறிவு மூலம் கண்டறியும் நடைமுறை தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.